உக்ரைன் அணு ஆயுதங்களை உருவாக்கப் போறார்கள் என்ற செய்தியிலானது இப்போது ரொம்ப பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கு. இந்த சூழ்நிலையில் உக்ரைனோட பிரசிடென்ட் ஆபீஸினுடைய அட்வைசர்கிட்ட இந்த கேள்வியானது கேட்கப்பட்டிருக்கு. இதற்கு அவர் உக்ரைன் அணு ஆயுதங்களை உருவாக்குறதால ஃப்ரண்ட் லைனில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா என்பதற்கான கேரண்டியானது உக்ரைனுக்கு கிடையாது. இதனால் உக்ரைன் அணு ஆயுதங்களை உருவாக்குவதில் முக்கியத்துவம் கொடுக்கல என்று அவர் சொல்லியிருக்கார். சரி, இப்படி உக்ரைன் அணு ஆயுதங்களை உருவாக்கப் போறார்கள் என்ற செய்தியிலானது பரவலாக பேசப்படுவதற்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால், அமெரிக்காவில் பிரசிடென்ட் எலெக்ஷன் இடம்பெற்று அமெரிக்காவோட புதிய பிரசிடென்டாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள், அதுவும் நாற்பத்தி ஏழாவது பிரசிடென்டாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் செலக்ட் பண்ணப்பட்டிருக்கார். இப்படி இருக்கையில் அவர் உக்ரைனுக்கான அனைத்து உதவிகளையும் நிப்பாட்ட போறேன் என்று தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில் சொன்னபடியால் அமெரிக்க ஒயிட் ஹவுஸினுடைய கண்ட்ரோலானது டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஒபீசியலாகவே டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவோட பிரசிடென்டாக பதவி ஏற்ற பிறகு உக்ரைனுக்கான அனைத்து சப்போர்ட்டையும் அவர் நிறுத்தி விடுவார். இப்படி அவர் அந்த சப்போர்ட்டை நிறுத்தக்கூடாது என்றதுக்காண்டி தான் அமெரிக்காவை இப்படி பிளாக்மெயில் பண்ற நடவடிக்கையில் உக்ரைனானது ஈடுபட்டிருக்கிறார்கள். இப்படியான செய்திகளை வெளியிட ஆரம்பித்திருக்கிறார்கள். அதாவது அமெரிக்கா இப்போது எப்படி உக்ரைனுக்கு தேவையான சப்போர்ட்டை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்களோ அதே மாதிரியே டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் உக்ரைனுக்கான சப்போர்ட்டை தெரிவிக்கணும். அப்படி உக்ரைனுக்கான உதவிகளை அமெரிக்காவானது செய்யாட்டி நாங்கள் அணு ஆயுதங்களை உருவாக்கி ரஷ்யாவுக்கு எதிராக அந்த அணு ஆயுதங்களை பயன்படுத்துவோம் என்ற ஒரு மிரட்டலைத்தான் இப்போது அமெரிக்காவுக்கு உக்ரைனானது கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த மிரட்டலாகத்தான் இந்த செய்தியிலானது பரப்பப்பட்டு கொண்டு இருக்கு. பட் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இதனை இதனை காதில் விழுத்துவாரா என்று பார்த்தோம் என்றால் கண்டிப்பாக காதில் விழுத்த மாட்டார். நீங்கள் அணு ஆயுதங்களை உருவாக்கி ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்தினால் கண்டிப்பாக ரஷ்யாவும் உக்ரைனுக்கு எதிராக அணு ஆயுதங்களை பயன்படுத்துவார்கள். இதால அமெரிக்காவுக்கு எந்த ஒரு நஷ்டமும் ஏற்பட போவதில்லை. இதனாலே டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இதனை தள்ளி நின்று தான் வேடிக்கை பார்ப்பாரே ஒழிய இந்த மிரட்டலுக்கு எல்லாம் அவர் காது கொடுக்க மாட்டார் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இதே நேரத்தில் உக்ரைன் ரஷ்யாவுக்கு எதிராக அணு ஆயுதங்களை பயன்படுத்தினார்கள் என்றால் அதனுடைய விளைவானது எப்படி இருக்கும்? அது உக்ரைனோட முழுமையான அழிவாக இருக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. உக்ரைன்கிட்ட அணு ஆயுதங்கள் இருக்கோ இல்லையோ, அவர்கள்ட்ட நிறைய அணுமின் நிலையங்கள் இருக்கிறபடியால் உக்ரைன்கிட்ட யுரேனியமானது இருக்கும். அந்த யுரேனியத்தை பயன்படுத்தி உக்ரைனால் அணு ஆயுதங்களை செய்ய முடியும். அதுக்கான டெக்னாலஜியை மேற்குலக நாடுகளும் நேட்டோ நாடுகளும் உக்ரைனுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பட் உக்ரைன் அப்படி ஒன்று ரெண்டு அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்து அதனை ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்தினாலும் ரஷ்யாட்ட ஐயாயிரத்துக்கும் அதிகமான அணு ஆயுதங்கள் இருக்கு. இந்த உலகத்திலேயே அதிகமான அணு ஆயுதங்கள் வைத்திருக்கிற நாடு ரஷ்யா தான். ஆகவே ரஷ்யா அந்த அணு ஆயுதங்களில் வெறும் ஒரு பத்து அணு ஆயுதங்களை எடுத்து உக்ரைனுக்கு எதிராக பயன்படுத்தினாலே உக்ரைன் முழுமையாக அழிந்துவிடும். ஆகவே உக்ரைன் அணு ஆயுதங்களை உருவாக்குவதாக இருக்கட்டும், அதன் ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்துறதாக இருக்கட்டும், அது உக்ரைனோட முழுமையான அழிவுக்குத்தான் முக்கியமான ஒரு காரணமாக இருக்கும். ஆகவே இதனை உக்ரைன் செய்வார்களா? கண்டிப்பாக செய்ய மாட்டார்கள். அப்படி செய்தார்கள் என்றால் உக்ரைனோட முடிவை யாராலையும் மாற்ற முடியாது. ரஷ்யா உக்ரைன் போரை பற்றிய செய்திகள் மற்றும் முக்கியமான உலக நிகழ்வுகளைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போதுதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். அண்ட் நம்ம சேனல் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போவதற்கு அது உதவியாக இருக்கும். ஆகவே நீங்கள் இந்த உதவியை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு வீடியோக்குள்ளே போகலாம். உக்ரைன் ராணுவத்தினுடைய கமாண்டரின் சீப்பாக இருக்கின்ற ஒலெக்சாண்டர் சிரிஸ்கியை பதவி நீக்கம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற செய்தியிலானது இப்போது ரொம்பவே வைரலாக போக ஆரம்பிச்சிருக்கு. இப்படி அவரை பதவி நீக்கம் செய்வதற்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால், உக்ரைன் ரஷ்யாவோட குருக்ஸ் ரீஜனுக்கு மிகப்பெரிய ஒரு ஒபென்சிவ் தாக்குதலை மேற்கொண்டு உலகம் அனைத்தையுமே ரஷ்யா பக்கம் இந்த ரஷ்யா உக்ரைன் போர் பக்கம் கவனத்தை திசை திருப்பி இருந்தார்கள். பட் அப்படி உக்ரைன் ரஷ்யாவோட குருக்ஸ்ரீயனுக்கு ஒபென்ச தாக்குதல் செய்திருந்தாலும் அதால் உக்ரைனுக்கு ஏதாவது வெற்றிகள் கிடைச்சதான்னு பார்த்தோம் என்றால் இப்போ வரையும் எந்த ஒரு வெற்றிகளுமே கிடைக்கல. ரஷ்யா தங்களுடைய பகுதியிலே மீட்டெடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். உக்ரைன் தங்களுடைய அதிகளவான, அதுவும் உக்ரைனோட ஃப்ரண்ட் லைனில் ரொம்ப வீரியமாக போர் செய்து கொண்டிருந்த சிறந்த வீரர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி ரஷ்யாவோட குருக்ஸ்ரீயனுக்கு மிகப்பெரிய ரோபன்ஸ் தாக்குதலை மேற்கொள்ள வைத்திருந்தார்கள். பட் இதால் உக்ரைனுக்கு தான் மிகப்பெரிய இழப்புகளானது ஏற்பட்டிருக்கு. இப்படி குருக்ஸ்ரீயனுக்கு போன நிறைய இராணுவ வீரர்களை உக்ரைனானது இழந்திருக்கிறார்கள். ஆனால் குருக்ஸ்ரீயனுக்கு உக்ரைனோட இலக்கானது வெற்றி அடைஞ்சதா என்று பார்த்தோம் என்றால் அந்த இலக்கில் உக்ரைனுக்கு வெற்றியானது கிடைக்கல. இப்படி மிகப்பெரிய தோல்விகளானது உக்ரைனுக்கு ஏற்பட்டு ரஷ்யா ஃப்ரண்ட் லைனில் வெகு வேகமாக முன்னேறிக்கிட்டு இருக்கிறார்கள். இப்படி உக்ரைனுக்கு ஃப்ரண்ட் லைனிலும் தோல்வியில் ஏற்பட்டிருக்கு. குருக்ஸ்ரீயனுக்கு உக்ரைனுக்கு மிகப்பெரிய தோல்வியில் ஏற்பட்டு நிறைய இராணுவ வீரர்களை உக்ரைன் இழந்தபடியாத்தான் உக்ரைன் இராணுவத்தினுடைய கமாண்டரின் சீப்பாக இருக்கின்ற சிர்ஸ்கி அவர்களை பதவி நீக்கம் செய்யப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற செய்திகள் இப்போது வைரலாக போய்கொண்டிருக்கு. கூடிய சீக்கிரமே உக்ரைனோட பிரசிடண்டாக இருக்கிற செலன்ஸ்கி அவர்கள் இந்த முடிவை எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக இருக்குன்னு சொல்ல முடியும். அமெரிக்காவோட தற்போதைய பிரசிடண்டாக இருக்கிற ஜோ பைடன் அவர்கள் ஜி டுவெண்ட்டி சம்மிட்டில் வச்சு ஐரோப்பிய நாடுகளோட தலைவர்களோட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு உக்ரைனுக்கான சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுக்கணும் என்ற நடவடிக்கையில் ஈடுபடுவார் என்று அமெரிக்காவோட ஒயிட் ஹவுஸ் தரப்பிலிருந்து அனௌன்ஸ் பண்ணி இருக்கிறார்கள். அது முக்கியமாக அமெரிக்காவோட பிரசிடண்டாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் செலக்ட் பண்ணப்பட்டு விட்டார். அவர் கூடிய சீக்கிரமே அந்த பதவியை ஏற்றுக்கொள்ள போறார். அதுவும் ஜனவரி மாதத்தில் அந்த பதவியை ஏற்றுக்கொள்ள போறார். அப்படி அவர் பதவியை ஏற்றுக்கொண்டார் என்றால் அமெரிக்காவோட சப்போர்ட்டானது உக்ரைனுக்கு கிடைக்காது. ஆகவே அதற்கு பிறகு உக்ரைனுக்கான முழுமையான சப்போர்ட்டை ஐரோப்பிய இந்திய நாடுகள் கொடுக்கணும் என்பதற்காண்டித்தான் அமெரிக்காவோட தற்போதைய பிரசிடண்டாக இருக்கிற ஜோ பைடன் அவர்கள் ஐரோப்பிய இந்திய நாடுகளோட தலைவர்களோட பேச்சுவார்த்தையில் ஈடுபட போறார். ஜி டுவெண்ட்டி சம்மிட்டில் வச்சு இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட போறார் என்பதைத்தான் ஒயிட் ஹவுஸ் தரப்பிலிருந்து உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். பட் இப்படி அவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாலும் ஐரோப்பிய இந்திய நாடுகள் அமெரிக்காவோட சப்போர்ட்டானது உக்ரைனுக்கு கிடைக்காமல் முழுமையாக நின்ற போது உக்ரைனுக்கான முழுமையான சப்போர்ட்டை கொடுப்பார்களா என்று பார்த்தோம் என்றால் அது ஒரு சந்தேகம்தான். ஏற்கனவே ஜெர்மனி தரப்பிலிருந்து பின்வாங்க ஆரம்பித்து விட்டார்கள். அதே மாதிரியே யூகேவாலே உக்ரைனுக்கு தேவையான முழுமையான சப்போர்ட்டை கொடுக்க முடியல. அமெரிக்கா தான் இவ்வளவு நாளுமே உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணிய நாடுகளில் அமெரிக்கா தான் அதிகளவான சப்போர்ட்டை உக்ரைனுக்கு கொடுத்திருக்கிறார்கள். போலந்தும் உக்ரைனுக்கான சப்போர்ட்டை கொடுத்து கொண்டிருந்தார்கள். பட் போலந்தும் கொஞ்சம் கொஞ்சமாக பின்வாங்க ஆரம்பித்திருக்கிறபடியால் கண்டிப்பாக அமெரிக்கா உக்ரைனை கைகழுவி விடும்போது ஐரோப்பிய இந்திய நாடுகள் உக்ரைனை கைகழுவக்கூடிய வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகமாக மாறியிருக்கு. என்னதான் இப்போதைக்கு உக்ரைனுக்கான வாக்குறுதியை கொடுத்து உக்ரைனுக்கான நம்பிக்கையை கொடுத்தாலும் சரி, ஐரோப்பிய இந்திய நாடுகள் உக்ரைனுக்கான சப்போர்ட்டை கொடுக்கணும் என்று ஜோ பைடன் அவர்கள் ஐரோப்பிய இந்திய நாடுகளோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாலும் சரி, அமெரிக்காவோட பிரசிடண்டாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்ற பிறகு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லுகின்ற விஷயத்தை தான் ஐரோப்பிய ஒன்றியமானது கேட்டாகணும். ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு வேறு வழி கிடையாது. சரி, ஜோ பைடன் அவர்கள் உக்ரைனுக்கான உதவிகளை கடைசி காலம் வரையும் கொடுக்கணும் என்றதுக்காண்டி ஐரோப்பிய நாடுகளோட தலைவர்களோட பேச்சுவார்த்தையில் ஈடுபட போறார். சரி, இதோடு அவர் நிறுத்தினாரா என்று பார்த்தோம் என்றால் கிடையாது. அவர் பதவியில் இருக்கிற கடைசி காலம் வரையுமே உக்ரைனுக்கான மிலிட்டரி பேக்கேஜை கொடுக்கணும். அதிலே முக்கியமாக ஏழு தசம் ஒரு பில்லியன் பெறுமதியான மிலிட்டரி பேக்கேஜை உக்ரைனுக்கு கொடுக்கறதுக்காண்டி கடுமையாக ஹார்ட் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கார். அதுவும் அமெரிக்காவோட பட்ஜெட்டிலிருந்து இந்த பணத்தை எடுத்து கொடுப்பதுக்காண்டி கடுமையாக ஹார்ட் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கார் என்று அமெரிக்கன் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியோட டெபுட்டி ஸ்போக் பர்சன் இதனை சொல்லியிருக்கார். அப்படி என்றால் அமெரிக்காவை தரப்பில் இருந்து இந்த பணத்தை உக்ரைனுக்கு கொடுத்து விடுவார்களா என்று பார்த்தோம் என்றால் அது ஒரு சந்தேகம்தான். என்னதான் ஜோ பைடன் அரசாங்கம் உக்ரைனுக்கு இந்த பணத்தை கொடுப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டாலும் ரிப்பப்ளிகன்ஸ் தரப்பில் இருந்து இதற்கான அனுமதியை கொடுக்கணும். இதற்கான சப்போர்ட்டை ஜோ பைடனுக்கு கொடுத்தா மட்டும்தான் ஜோ பைடனால் இந்த பணத்தை எடுத்து உக்ரைனுக்கு கொடுக்க முடியும். பட் ரிப்பப்ளிகன்ஸை சேர்ந்த டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தான் அமெரிக்காவோட பிரசிடென்ட்டாக செலக்ட் பண்ணப்பட்டிருக்கார். இப்படி இருக்கையில் இப்போது ஏழு தசம் ஒரு பில்லியன் பொறுமதியான மிலிட்டரி பேக்கேஜை அமெரிக்கா உக்ரைனுக்கு கொடுப்பது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியை ஏற்ற பிறகு அது டொனால்ட் ட்ரம்பினுடைய தலையிலதான் வந்துவிடும், மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இதனால் ரிப்பப்ளிகன்ஸ் இதற்கான அனுமதியை கொடுப்பார்களா? கண்டிப்பாக கொடுக்க மாட்டார்கள். பட் ஜோ பைடன் அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலம், தன்னுடைய பதவிக்காலம் கடைசி நாள் வரையுமே உக்ரைனுக்கான முழுமையான சப்போர்ட்டை கொடுக்கணும் என்றுதான் அதுக்கான நடவடிக்கையில் ஈடுபடுறார் என்பது மட்டும் தெளிவாக தெரியுது. இதில் அவருக்கு வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா என்பதுதான் பலருக்கு எழும்பியிருக்கிற கேள்வியாகவும் இருக்கு. இப்படி ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தலைவர்கள் ஜோ பைடன் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோளை வைத்திருக்கிறார்கள். அதாவது ஜோ பைடன் அவர்கள் ஆட்சி காலத்தில் இருக்கும் வரையும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்க முன்னம் வரையுமே அமெரிக்காவால் என்னென்ன உதவிகளை உக்ரைனுக்கு செய்ய முடியுமோ அனைத்து உதவிகளையும் வேகமாக செய்யும்படியும் அதே நேரத்தில் ரஷ்யாவுக்கு எதிராக புதிய பொருளாதார தடைகளை போடணும். அதிலே முக்கியமாக ஹைட்ரோ கார்பன் எக்ஸ்போர்ட் பண்ணுற விஷயத்தில் ரஷ்யாவுக்கு எதிராக புதிய பொருளாதார தடைகளை ஜோ பைடன் அரசாங்கம் போடணும் என்று சொல்லி ஜோ பைடன் அவர்களுக்கு ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தலைவர்கள் வேண்டுகோளை வைத்திருக்கிறார்கள். பட் இதனை தனிப்பட்ட ரீதியாக ஜோ பைடன் அரசாங்கத்தால் எடுக்க முடியுமா, இந்த விஷயத்தை நடைமுறைப்படுத்த முடியுமா என்று பார்த்தோம் என்றால் நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் இதற்கு ரிப்பப்ளிகன்ஸ் அனுமதியை கொடுக்கணும். இதற்கான அங்கீகாரத்தை அவர்கள் கொடுத்து இதற்கு அவர்கள் சம்மதித்தால் மட்டும்தான் ஜோ பைடன் அரசாங்கத்தால் இந்த விஷயத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கையில் ஈடுபட முடியும். மற்றும்படி ஐரோப்பிய நாடுகள் இதற்கான வேண்டுகோளை வைத்தாலும் சரி, ஜோ பைடன் அவர்கள் தானாக நினைத்து இதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டாலும் சரி, அதனை நடைமுறைக்கு கொண்டு வர முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. பட் ஐரோப்பிய யூனியன் தரப்பிலையாக இருக்கட்டும், ஜோ பைடன் அரசாங்கம் தரப்பிலையாக இருக்கட்டும், உக்ரைனுக்கு தொடர்ந்து உதவிகளை செய்யணும், அதுவும் வேகமாக உதவிகளை செய்யணும் என்பதில் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார்கள் என்பது மட்டும் தெளிவாக தெரியுது. உக்ரைன் ராணுவத்தினுடைய அண்ணாக்கீவ் பிரிகேட் ஆனது பிரான்சோட மிலிட்டரி பேஸில் வச்சு பிரான்சோட வெப்பன்ஸை எப்படி பயன்படுத்துவது என்பதற்கான முழுமையான ட்ரைனிங்கை எடுத்து முடிச்சிருக்கிறார்கள் என்று பிரான்ஸ் ராணுவத்தினுடைய மினிஸ்டர் இப்போது ஒஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணி இருக்கார். இந்த ரஷ்யா உக்ரைன் போரானது ஆரம்பித்த பிறகு நிறைய மேற்குலக நாடுகள் உக்ரைனுக்கு தேவையான சப்போர்ட்டை தெரிவிக்கிறோம் என்று சொன்னார்கள். உக்ரைனோட ராணுவ வீரர்களுக்கு தேவையான ட்ரைனிங்கை தருகிறோம் என்று சொன்னார்கள். அந்த வகையில் உக்ரைனோட ராணுவ வீரர்கள் ட்ரைனிங்கை எடுப்பதற்காண்டி பிரான்சுக்கும் போயிருந்தார்கள். அதன்படி பிரான்சில் இருக்கிற மிலிட்டரி பேஸில் வச்சு அவர்களுக்கான ட்ரைனிங்கானது ஆரம்பமாகி இருந்தது. அந்த ட்ரைனிங் தான் இப்போது முடிவுக்கு வந்திருக்கு என்று சொல்ல முடியும். அதிலும் முக்கியமாக பிரான்சோட வெப்பன்ஸை எப்படி பயன்படுத்துவது என்பதற்கான ட்ரைனிங்கானது அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ட்ரைனிங்கை அவர்கள் முழுமையாக இப்போது எடுத்து முடிச்சிருக்கிறார்கள். கூடிய சீக்கிரமே பிரான்சில் ட்ரைனிங்கை முடித்த இந்த பிரிகேட் ஆனது உக்ரைனுக்கு வந்து ரஷ்யாவுக்கு எதிராக களத்தில் இறங்குவார்கள், ஆன்லைனில் போரை செய்வார்கள் என்றும் இப்போது சொல்லப்படுகின்றது. பட் இதான இந்த போர்க்களத்தில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா என்று பார்த்தோம் என்றால் அது ஒரு சந்தேகம்தான். உக்ரைனுக்கான ஆயுத உதவிகள் நிற்கும் போதும் சரி, உக்ரைனுக்கான பண சப்போர்ட்டானது நிற்கும் போதும் சரி, உக்ரைனால் தொடர்ந்து ரஷ்யாவுக்கு எதிராக போரை செய்ய முடியாது. இந்த உதவிகளை மேற்குலக நாடுகள் உக்ரைனுக்கு கொடுக்கணும். கொடுத்த பிறகு உக்ரைனுக்கான ட்ரைனிங்கை எடுத்த ராணுவ வீரர்கள் களத்தில் இறங்கி போராடினா கூட உக்ரைனுக்கு கொஞ்சம் ஒரு நல்ல விஷயமானது நடக்கும் என்று சொல்ல முடியும். கொஞ்சம் இழந்த பகுதியில் உக்ரைனாலும் மீட்டெடுக்க முடியும். பட் என்னதான் உக்ரைனோட இராணுவ வீரர்களுக்கு நிறைய நாடுகள் தங்களுடைய ட்ரைனிங்கை கொடுத்தாலும் உக்ரைனுக்கான வெப்பன்ஸும் இல்லாமல் பண உதவிகளும் இல்லாமல் உக்ரைனால் அடுத்த கட்ட கை நகர்த்தல்களை செய்ய முடியாது என்பதுதான் உண்மையாக இருக்குது. இது உக்ரைனுக்கும் தெரியும், மேற்குலக நாடுகளுக்கும் தெரியும். இதனால் உக்ரைனோட தோல்வியானது உறுதியாகி கொண்டிருக்கென்று சொல்ல முடியும். ரஷ்யா தரப்பிலிருந்து உக்ரைனோட ஒடிசா பகுதியில் பயங்கரமான தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதனால் அந்த பகுதியில் மிகப்பெரிய தீகள் ஏற்படுவதற்கான வீடியோஸும் அதற்கான போட்டோஸும் இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் அங்கே இருக்கிற சிட்டியில் புகை மூட்டமானது ரொம்ப இந்த வெடிப்பினால் ஏற்பட்ட புகை மூட்டமானது அந்த சிட்டியை மறைக்கிற அளவுக்கு ரொம்ப பெருசாக ஏற்பட்டிருக்கின்ற செய்தியும் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இதில் இருந்து ரஷ்ய தரப்பிலிருந்து உக்ரைனோட ஒடிசா பகுதியை குறிவைத்து மோசமான தாக்குதல் செய்திருக்கிறார்கள் என்பதை உறுதிப்படுத்திவிட முடியும். பட் இதால் எந்த அளவு உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருக்கு, எத்தனை பேருக்கு காயங்கள் ஏற்பட்டிருக்கு என்பதற்கான எந்த ஒரு செய்தியும் வெளியே வரையில. உக்ரைன் தரப்பிலிருந்து இதனை சொல்வார்களா என்பதும் ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கு. உக்ரைன் தரப்பிலிருந்து என்ன சொல்வார்கள்? ரஷ்யா லான்ச் பண்ணிய மிசைல்களாக இருக்கட்டும், ட்ரோன்களாக இருக்கட்டும், அதனைத்தையுமே நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம் என்றுதான் உக்ரைன் தரப்பிலிருந்து சொல்வார்கள். பட் உண்மையிலேயே சுட்டு வீழ்த்தி இருந்தால் இப்படியான மிகப்பெரிய தீகளானது ஏற்படுவதற்கான வீடியோஸாக இருக்கட்டும், போட்டோஸாக இருக்கட்டும், அது வெளியே வந்திருக்காது. பட் உக்ரைன் தரப்பிலிருந்து இப்படி முட்டு கொடுத்திருந்தாலும் உண்மையிலேயே உக்ரைனுக்கு மிகப்பெரிய இழப்புகளானது ஏற்பட்டு கொண்டிருக்கு என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. ரஷ்யாவினுடைய கடற்படைக்கு புதிய வெப்பன்ஸ் ஆனது டெலிவரி செய்யப்பட்டிருக்கு என்பதையும் இந்த வெப்பன்ஸை பயன்படுத்தி ரஷ்யாவுக்கு எதிராக வருகின்ற திரட்டை நாங்கள் எங்களால் ஈஸியாக சமாளிக்க முடியும் என்று ரஷ்யாவினுடைய கடற்படை தரப்பிலிருந்து இப்போது ஒஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணி இருக்கிறார்கள். இந்த ரஷ்யா உக்ரைன் போரானது ஆரம்பித்த பிறகு ரஷ்யாவுக்கு எதிராக நிறைய நாடுகள் பொருளாதார தடைகளை போட்டார்கள். ரஷ்யாவோட இராணுவமானது புதிய புதிய வெப்பன்ஸை கண்டுபிடிக்க கூடாது என்றதுக்காண்டி நிறைய பொருளாதார தடைகளை போட்டார்கள். இதனால் ரஷ்யாவானது முடங்கி விடுவார்கள் என்றுதான் நிறைய வல்லுநர்களும் நிறைய மேற்குலக நாடுகள் தரப்பிலிருந்தும் கருத்துக்களானது வெளியே வந்தது. பட் இப்போதும் தொடர்ந்து ரஷ்யா புதிய புதிய வெப்பன்ஸை கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நிறைய வெப்பன்ஸை தொடர்ந்து உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கான உதிரி பாகங்களானது மேற்குலக நாடுகள்கிட்ட இருந்து ரஷ்யாவுக்கு கிடைச்சு கொண்டுதான் இருக்கு. அதனை பயன்படுத்தி ரஷ்யா தொடர்ந்து வெப்பன்ஸை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். மேற்குலக நாடுகளோட பொருளாதார தடைகளால் ரஷ்யாவினுடைய வெப்பன்ஸ் உற்பத்தியை தடுத்து நிறுத்த முடியலை என்பதுதான் உண்மையாக இருக்கு. அதன்படி இப்போது புதிய வெப்பன்ஸை உருவாக்கி அதனை ரஷ்யாவினுடைய கடற்படைக்கு ரஷ்யாவோட அரசாங்கமானது டெலிவரி செய்திருக்கிறார்கள். இதனைத்தான் ரஷ்யாவினுடைய கடற்படை தரப்பில் இருந்து ஒஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணி இருக்கிறார்கள். சரி, அப்படி என்றால் ரஷ்யா எப்படி இந்த உதிரி பாகங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்று பார்த்தோம் என்றால் பிளாக் மார்க்கெட்டானது இருக்கு. அதே நேரத்தில் ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி சீனா இருக்கிறார்கள், இந்தியா இருக்கிறார்கள், ரஷ்யாவோட நட்பு நாடுகள் இருக்கிறார்கள். அவர்கள் ரஷ்யாவுக்கு தேவையான உதிரி பாகங்களை தாங்கள் வாங்கி அதனை அப்படியே ரஷ்யாவுக்கு டெலிவரி செய்வார்கள். இப்படி ரஷ்யாவுக்கு உதிரி பாகங்கள் கிடைப்பதற்கு நிறைய வழிகள் இருக்கிறபடியாக தான் மேற்குலக நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிராக போட்ட பொருளாதார தடைகள் இன்னுமே செல்லுபடியாகாமல் இருக்கு. போலந்தினுடைய வான்பரப்பை நாட்டோவினுடைய ஃபைட்டர் ஜெட்டை பயன்படுத்தி பாதுகாக்கும் வரையுமே உக்ரைனுக்கு மிக் இருபத்தொன்பது ஃபைட்டர் ஜெட்டை கொடுக்கக்கூடாது என்ற முடிவுகளை போலந்தோட அரசாங்கமானது இப்போது எடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்ற செய்திகள் இப்போது ஒபீசியலாக வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு.
போலந்துட்ட ரஷ்யாவினுடைய மிக் இருபத்தொன்பது ஃபைட்டர் ஜெட்டானது ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனை பயன்படுத்தி தான் போலந்து தங்களுடைய வான்பரப்பை பாதுகாத்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படி இருக்கிற இந்த மிக் இருபத்தொன்பது ஃபைட்டர் ஜெட்டை உக்ரைனுக்கு கொடுத்தார்கள் என்றால் போலந்து தங்களுடைய வான்பரப்பை பாதுகாப்பதற்கு போலந்துக்கு ஃபைட்டர் ஜெட்டானது தேவைப்படுது. அந்த ஃபைட்டர் ஜெட்டினுடைய பற்றாக்குறையானது போலந்துக்கு ஏற்பட்டு விடக்கூடாதுன்றதுக்காண்டி தான் உக்ரைனுக்கு மிக் இருபத்தொன்பது ஃபைட்டர் ஜெட்டை கொடுப்பதில் இருந்து இப்போது போலந்து பின்வாங்க ஆரம்பித்திருக்கிறார்கள். நாட்டோனுடைய ஃபைட்டர் ஜெட்டை பயன்படுத்தி போலந்து தங்களுடைய வான்பரப்பை பாதுகாக்க முடியும். அதுக்கான நடவடிக்கைகள் ஈடுபடுவதற்கு கொஞ்சம் காலங்கள் எடுக்கும். அந்த காலங்கள் வரையுமே மிக் இருபத்தொன்பது ஃபைட்டர் ஜெட்டை பயன்படுத்தி தான் போலந்து தங்களுடைய வான்பரப்பை பாதுகாக்க முடியும். ஆகவே உக்ரைனுக்கு மிக் இருபத்தொன்பது ஃபைட்டர் ஜெட்டை போலந்தானது கொடுப்பதாக இருந்தால் போலந்துக்கு அதனை ஈடு செய்வதற்காண்டி நாட்டோவினுடைய ஃபைட்டர் ஜெட்டானது தேவைப்படுது. அது எப்போது போலந்துக்கு டெலிவரி செய்யப்படுதோ அப்போதுதான் உக்ரைனுக்கு இந்த மிக் இருபத்தொன்பது ஃபைட்டர் ஜெட்டை போலந்தானது கொடுப்பார்கள். ஆகவே உக்ரைனுக்கு உதவி செய்கிறதுல இருந்து போலந்தானது படிப்படியாக பின்வாங்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதை இதிலிருந்து நாங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. நாட்டோக்கு உதவி செய்கிறதுக்காண்டி ஐரோப்பிய ஒன்றியத்தை முழுமையான ஒரு மிலிட்டரி பிளாக்காக மாற்றுகின்ற நடவடிக்கையில் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஃபாரின் பாலிசியினுடைய தலைவராக இருக்கிற ஜோசப் பரோல் அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் என்பதை ரஷ்யாவினுடைய ஃபாரின் ஃபாரின் மினிஸ்ட்ரியினுடைய ஸ்போக் பர்சனாக இருக்கிற மரியா சகரோவா அவர்கள் சொல்லியிருக்கார். மேலும் ரஷ்யா ப்ரெடிக்ட் பண்ணிய மாதிரியே ஐரோப்பிய ஒன்றியமானது இப்போது முழுமையான ஒரு மிலிட்டரி பிளாக்காக மாற்றப்பட்டு கொண்டிருக்கு. இந்த விஷயமானது ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு முழுமையான ஒரு அழிவைத்தான் ஏற்படுத்தும் என்றும் மரியா சகரோவா அவர்கள் சொல்லியிருக்கார். ஏற்கனவே ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் நாட்டோவில் மெம்பராக இருக்கிறார்கள். பட் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவோட பிரசிடண்டாக செலக்ட் பண்ணப்பட்ட பிறகு அமெரிக்கா நாட்டோவில் இருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக மாறி இருக்கிறபடியாகத்தான் நாட்டோவில் மெம்பராக ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் இருந்தாலும் ஐரோப்பிய ஒன்றியத்தை ஒரு மிலிட்டரி அமைப்பாக மாற்றுகின்ற நடவடிக்கையில் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தலைவர்கள் ஈடுபட ஆரம்பித்திருக்கிறார்கள். அதுக்கான வேலைகளானது இப்போது வேகமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற சொல்ல முடியும். ஆகவே இப்படி மட்டும் ஐரோப்பிய ஒன்றியமானது ஒரு மிலிட்டரி பிளாக்காக மாறினார்கள் என்றால் அது ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு தான் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை ஏற்படுத்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் மத்தியில் ஒற்றுமையானது இருக்குமா என்பதும் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக மாறியிருக்கு. ஏனென்றால் ஏற்கனவே இந்த ரஷ்யா உக்ரைன் போரே ஐரோப்பிய ஒன்றியத்தில் மிகப்பெரிய பிளவுகளை ஏற்படுத்தி இருக்கு. இப்படி இருக்கையில் ஒரு பொருளாதார அமைப்பாக இருக்கின்ற ஐரோப்பிய ஒன்றியமானது அப்படியே மாற்றி மிலிட்டரி அமைப்பாக மாறினார்கள் என்றால் அது கண்டிப்பாக மிகப்பெரிய பிளவுகளைத்தான் ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஏற்படுத்தும். அமெரிக்காவோட புதிய பிரசிடண்டாக செலக்ட் பண்ணப்பட்ட டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வடக்கு சிரியாவில் இருந்து அமெரிக்காவோட ராணுவ வீரர்களை வெளியேற்றுவதற்கான பிளானை போட்டிருக்கார் என்று ரோபர்ட் எஃப் கெனடி ஜேஆர் அவர்கள் சொல்லியிருக்கார். இந்த ரோபர்ட் கெனடி எஃப் ஜேஆர் அவர்கள் யார் என்று பார்த்தோம் என்றால் அமெரிக்காவோட பிரசிடென்ட் எலெக்ஷனில் போட்டியிடுகின்ற ஒரு நபராகத்தான் இருந்தார். பட் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பிரசிடென்ட் எலெக்ஷனில் போட்டியிடுகிறார் என்ற உடனே அவர் தன்னுடைய போட்டியிலிருந்து பின்வாங்கி இருந்தார். அவர் முழுமையான சப்போர்ட்டை டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு தான் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்ல முடியும். ரிப்பப்ளிக்கன் கட்சியை சேர்ந்த நபர் தான் இவர். இவர் தான் இப்போது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இப்படி ஒரு பிளானை போட்டிருக்கார் என்று சொல்லியிருக்கார். சரி, டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சிரியாவிலிருந்து அமெரிக்காவோட ராணுவ வீரர்களை வெளியேற்றுவதற்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால், இப்போது சிரியாவில் இருக்கின்ற அமெரிக்காவோட ராணுவ தளங்கள் மீது மிகப்பெரிய தாக்குதலை சிரியாவில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஆனது ஏற்பட்டு கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிரியாவில் அமெரிக்காவோட ராணுவ வீரர்கள் இருக்கிறதால அவர்களுக்கான நிறைய பணத்தை அமெரிக்காவானது செலவழிக்க வேண்டி இருக்கிறபடியாக தான் சிரியாவில் இருந்து அமெரிக்காவோட ராணுவ வீரர்களை வெளியேற்றுவதற்கான, அவர்களை திரும்ப பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கையில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஈடுபட போகிறார். ஏற்கனவே இப்படித்தான் ஆப்கானிஸ்தானில் இருந்து அமெரிக்காவோட ராணுவ வீரர்களை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் திரும்ப பெற்றுக்கொண்டிருந்தார். ஏனென்றால் ஆப்கானிஸ்தானில் தேவையில்லாமல் அமெரிக்காவோட ராணுவ வீரர்கள் இருக்கிறதால அதுக்காண்டி அதிக பணத்தை அமெரிக்காவானது செலவு செய்ய வேண்டி இருக்கு. இந்த அதிக பணத்தை செலவு செய்யக்கூடாது என்றதுக்காண்டி தான் அந்த ராணுவ வீரர்களை திரும்ப பெற்றுக் கொண்டிருந்தார்கள். இதே ஒரு நடவடிக்கையை தான் இப்போது சிரியாவிலே டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் செய்ய போகின்றார். அதே மாதிரியே ஈராக்கில் இருந்தும் அமெரிக்காவோட ராணுவ வீரர்கள் வெளியேறப் போகிறார்கள் என்ற செய்தியால் கொஞ்ச நாளைக்கு முன்னர் எங்களுடைய வீடியோவிலே நாங்கள் பார்த்திருந்தோம். ஆகவே சிரியா மற்றும் ஈராக்கிலிருந்து அமெரிக்காவோட ராணுவ வீரர்கள் கூடிய சீக்கிரம் வெளியேறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக மாறியிருக்கு. ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வந்த செய்திகள் இவ்வளவுதான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போதுதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். எங்களுடைய சேனல் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போவதற்கு அது உதவியாக இருக்கும். இந்த உதவியை நீங்கள் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன்.